அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் தேங்காய் சோறும் கருவாட்டு குழம்பும் போடுங்களாத்தான்னு சொன்னாங்க. அதனால தேங்காய் சோறும் கருவாட்டு குழம்பும் இறால் ஃப்ரையும் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தேங்காய் சோறு செய்கிறதுக்கு ஒரு படி பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் பெரிய தேங்காவாக எடுத்துங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு படி அரிசிக்கு ஒரு பெரிய தேங்காய் எடுத்து பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுங்க. இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம பால் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பால், நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுங்க. திக்கான தேங்காய் பாலை படியில் அளந்து ஒரு படி அளந்து ஒரு ஏனத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்து செகண்ட் பாலும் எடுத்து வச்சுக்கலாம். இது திக்கான பால், இது தண்ணி பால். தேங்காய் சோறுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடு வந்த பிறகு பட்டை ரெண்டு, ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு, ஒரு பிரிஞ்சி இலை போட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன், நாலு பச்சை மிளகாய், புதினா கொஞ்சம், மல்லி கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி, புதினா எல்லாம் போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தேங்காய் பால் ஊற்றணும். இப்போ இது திக்கான தேங்காய் பால் ஒரு படி ஊற்றிருக்கேன். இப்போ நூறு படி தண்ணி பால் ஊற்றிருக்கேன். மொத்தம் ரெண்டு படி பால் ஊற்றணும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மூடி விட்டுடலாம். இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொதி வந்துருச்சு, ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரிசியை நான் கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். எல்லா அரிசியும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டு தம்மில் போட்டுடலாம்.
சோறு நல்லா வெந்திருக்கு பாருங்கள், குழையாமல் சூப்பராக பொல பொலன்னு வந்திருக்கு. பால் கரெக்டாக இருக்குது. அஞ்சு நிமிஷம் தம்மில் போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா தேங்காய் சோறு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சோறு வந்து குழையாமல் இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அடுத்து கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் வெந்தயம், பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம் பத்து, கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகாய் போட்டு வெங்காயத்தோடு நல்லா வதக்கணும். கொடுவா கருவாடு சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கருவாடை போட்டு வதக்கும்போது வாசமாக சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி இருபத்தஞ்சி கிராம் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மாங்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணால் நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு வேக வச்சிடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் நேரம் மாங்காய் வேகணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா திக்காகிடுச்சு. அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து இறால் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இறாலை சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம இறாலை போட்டுக்கலாம். எல்லா இறாலையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இறாலை எண்ணெயில் வதக்கிக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம். இப்போ இறால் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி புதினா போட்டு இறாலோடு சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் இறாலை நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் இறாலோடு சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், சூப் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், இறால் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். என்னோடய ஸ்டைலில் தேங்காய் சோறு, கருவாட்டு குழம்பு, இறால் ஃப்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபிலாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க.